Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மளோட வீட்டில் இருக்க செடிகளுக்கு ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் நம்மளோட கிச்சனில் வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடுற பொருளை வச்சு சூப்பராக ஒரு ஹெல்த்தியான டானிக் எப்படி பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ நான் இப்போ வந்து காய்கறிகள் வேஸ்டெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தோல், அப்புறம் மஞ்சள் வாழைப்பழம் தோல் வந்து வீட்டில் இருந்தது, அதுக்கப்புறம் அத்திப்பழம் தோல், அதுக்கப்புறம் கேரட் பீன்ஸோட வேஸ்ட்டும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கத்திரிக்காவும் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாமே நம்ம வந்து வெளியில் வேண்டான்னு தூக்கி போடுற பொருள் தான். இதை வந்து நான் வந்து பருப்பு கழுவுன தண்ணியும் அரிசி கழுவுன தண்ணியும் நான் வந்து தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அந்த தண்ணி கூட வந்து நம்ம இந்த காய்கறிகள் வேஸ்ட்டை வந்து இதில் மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க வச்சிடலாம். நம்ம அப்படியே நம்ம இதை போடாமல் இந்த மாதிரி கொதிக்க வச்சு போடுறனால செடிகள் வந்து பூச்சிகள் பிடிக்காது. அதனால நான் வந்து இந்த மாதிரி நான் போடுறேன். நம்ம வந்து டைரெக்டாக நம்ம அதை போடும்போது செடிகள்லேருந்து ஒரு விதமான வெள்ளை கலரில் புழுக்கள் வந்து ஃபார்ம் ஆகுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நான் எப்போவுமே வெறும் தண்ணியில் தான் இதை கொதிக்க வைப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து இந்த பருப்பு கழுவுன தண்ணியும் அரிசி கழுவுன தண்ணியும் இருந்ததுனால அது கூட சேர்த்து நான் இதை மிக்ஸ் பண்ணி கொதிக்க வைக்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது செடிகளுக்கு வந்து இன்னும் போதுமான சத்துக்கள் கிடைக்கும். இது வந்து நல்லா நமக்கு ஒரு கொதி வந்தாலே போதும், ரொம்ப கொதிக்க வேண்டாம். தண்ணி நல்லா இப்போ கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி நம்ம தண்ணியை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். உங்களுக்கு ஃபேஷன் ஜுவல்லரி மேலே அதிக விருப்பம் இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் நீங்கள் செக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் இப்போ எல்லாத்தையும் நான் செடிகளுக்கு ஊற்றுறதுக்கு நான் இப்போது இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணியோட கலரே பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலரில் மாறி இருக்குது. நான் வந்து செடிகளை வந்து சரியான முறையில் இப்போ பராமரிக்கிறது இல்லை. ஃபேஷன் ஜுவல்லரி சேனல் நான் ஓப்பன் பண்ணியிருக்கனால எனக்கு அதில் ஏன் நிறையா டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ செடிகள் வந்து இருந்தாலும் நல்லாவே பூக்குது. இதை நம்ம நல்லா பராமரிச்சுட்டு வந்தால் இன்னும் சூப்பராகவே பூக்கும். நான் இந்த செடிகளுக்கு எல்லாமே கவ்வாது பண்ணி விடணும்னு பார்த்தேன். பட் டைம் கிடைக்காதனால அப்படியே விட்டுட்டேன். பட் இருந்தாலும் செடிகளில் வந்து சூப்பராக பூக்கள் வந்து பூத்துட்டு தான் இருக்குது. நம்ம செடிகளுக்கு இந்த மாதிரி போதுமான சத்துக்கள் கொடுத்துட்டு வந்தோன்னா கண்டிப்பாக செடிகளில் வந்து இந்த மாதிரி பூக்கள் பூத்துட்டே தான் இருக்கும். நம்ம கவ்வாது பண்ணி இதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் இன்னும் சூப்பராக பூக்க ஆரம்பிச்சிரும். நான் இப்போ இந்த தண்ணியை வந்து நல்லா வடிகட்டிட்டேன். நம்ம வடிகட்டின தண்ணியை அப்படியே டைரெக்டாக நம்ம ஊற்றாமல் அது கூட நம்ம இன்னும் நல்லா தண்ணி நம்ம ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஊற்றலாம். ஏன்னா அதிக சத்துக்கள் இதில் கண்டிப்பாக நிறைஞ்சிருக்கும். நம்ம இது கூட தண்ணி ஆட் பண்ணுறனால கரெக்டான லெவலுக்கு வந்து செடிகளுக்கு வந்து போதுமான சத்துக்கள் வந்து கிடைக்கும். இந்த பக்கெட்டில் கால் பக்கெட் தண்ணி அளவு இருந்தது. இப்போ வந்து ஒரு பக்கெட் தண்ணி ஃபுல்லாக நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த செடிகளுக்கு வந்து ஒவ்வொரு மக்கு ஊற்றுனா போதும், நிறைய ஊற்ற தேவையில்லை. ஏன்னா அந்த ஒரு மக்கு தண்ணியிலேயே இந்த செடிகளுக்கு வந்து போதுமான சத்துக்கள் இருக்கும். அந்த இந்த தண்ணியோட கலரை பார்க்கும் போதே உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். காய்கறிகள் வேஸ்ட்டில் உள்ள சத்துக்கள் எல்லாமே இந்த தண்ணியில் நல்லாவே இறங்கிருச்சு. நம்ம கண்டிப்பாக ஒரு மக்கு தான் ஊற்றணும். நிறையா ஊற்றும் போது கண்டிப்பாக தொட்டியில் இருக்க அடியில் இருக்க ஓட்டை வழியாக எக்ஸஸ் வாட்டர் வந்து வெளியே வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம ஒரு மக்கு ஊற்றினாலே போதும். தேவையில்லாமல் தண்ணியை நம்ம வந்து இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ நான் இன்றைக்கி ஒரு பக்கெட் தண்ணியில் வந்து என்கிட்ட இருக்க எல்லா செடிக்குமே நான் இதுக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி காய்கறிகள் வேஸ்ட்டை வந்து கீழே போடாமல் இந்த மாதிரி நீங்கள் தண்ணி தயாரித்து இந்த மாதிரி செடிகளுக்கு ஊற்றிட்டு வந்தால் செடிகளில் வந்து அதிக பூக்கள் பார்க்கலாம். நம்ம இன்னும் நல்லா இதை மெயின்டைன் பண்ணால் சூப்பராகவே பூக்கும். நான் ஃபேஷன் ஜுவல்லரி சேனல் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நீங்கள் செக் பண்ணுங்கள். நம்மளோட எஸ்மி ஃபேஷன் ஜுவல்லரி சேனலில் நிறையா ஃபேஷன் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் போய் அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க செடிகளுக்கு இந்த மாதிரி தண்ணி தயாரித்து ஊற்றிட்டு வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் செடிகள் வந்து சூப்பராக பூக்க ஆரம்பிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.